எனது அல்-கவ்ஸர் என்னும் தடாகத்தின் இரு கரைகளுக்கிடையேயான தூரமானது தென் அரபகற்பத்தில் உள்ள அதன் நகரத்திலிருந்து வட அரபகத்தில் உள்ள ஐலா நகரம் வரையிலான தூரத்தை விட அதிக தொலைவுடையது என்று கூறினார்கள். மேலும் அங்க தூய்மையினால், அதாவது ஒழு செய்து கொண்டு பிரதான உறுப்புகள் பிரகாசிக்கும் நிலையில் மறுமையில் வருவார்கள் மக்கள். நான் அவர்களுக்கு முன்பே அல்-கவ்ஸர் எனும் எனது தடாகத்திற்கு சென்று அவர்களுக்கு நீர் புகட்ட காத்திருப்பேன். அறிந்து கொள்ளுங்கள், வழி தவறி விளைச்சல் நிலத்திற்குள் நுழைந்துவிட்ட ஒட்டகம் துரத்தப்படுவதைப் போன்று சிலர் எனது தடாகத்திலிருந்து துரத்தப்படுவார்கள். அவர்களை நான் வாருங்கள் என்று சப்தமிட்டு அழைப்பேன். அப்போது அவர்கள் உங்களுக்கு பின்னால் உங்களது மார்க்கத்தை மாற்றிவிட்டார்கள் என்று சொல்லப்படும். அப்போது நான் இவர்களை இறைவன் தன் கருணையிலிருந்து அப்புறப்படுத்தட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள்.